Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம Coimbatore gandhipuramத்துல இருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்னு ரெண்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்ப வீடியோல காட்டுறேன் பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாம் பாருங்க, கிரீன் வித் பெப்சி ப்ளூல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஓப்பன் சாரீஸ் வந்து அங்க சைட்ல மாட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஃபாயில் பிரிண்டோல ஃபாயில் பிரிண்ட்ல வந்த சாரீஸ். அதே மாதிரி இப்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்க ரஸ்ட் ஆரஞ்சுலயுமே டூ எயிட்டி நைனுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது. ரேட் எல்லாமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. நேவி ப்ளூ வித், அதாவது இதெல்லாமே போட்டா தங்க நகை போட்ட மாதிரி ஒரு எஃபர்ட்டை கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க இது. பாக்குறக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இருக்கிற கலெக்ஷன். நல்ல ஒரு பெப்சி ப்ளூல உங்களுக்கு மாங்காய் பிஞ்சு டிசைனோட வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். இதுலயே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கு. அதையும் நான் காட்டுறேன். இது பாருங்க, அந்த rust orange with brown colour பார்டரோட இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இப்ப நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோல நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். இது பாருங்க, கிரீன் வித் பெப்சி ப்ளூல இருக்கிற காம்பினேஷன்ல இருக்கிற கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளா கொடுத்திருந்தாங்க. இது பாருங்க, கிரே வித் கிரீன் காம்பினேஷன்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். செம சூப்பரான குவாலிட்டியில வந்து இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரேட் எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே ரீசனபிளா வந்து இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பிடிக்குங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்குள்ள அடங்குற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது.
செம சூப்பரான குவாலிட்டியில வந்து வச்சிருக்காங்க பாருங்க.
அந்த மாதிரி கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் bro? Longest road challenge complete in this challenge.
Quality பாருங்க, ரொம்பவே நல்ல குவாலிட்டி உங்களுக்கு.
நிறைய அட்டம்ப்ட் பண்ணி பார்த்தேன். பட் இருந்தாலும் நம்ம எஃப் ஒன் வரைக்கும் வந்து
இந்த பட்ஜெட்டுக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டடு சாரி மாதிரி இருக்குங்க. ஆனா வந்து நம்ம ப்ளீட் எடுத்து கட்டும்போது ஆக்வர்டா தெரியாது. இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலம்கரி பிரிண்ட் பிளவுஸ் இருக்கிற மாதிரியான காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த ரேட்டு தாங்க கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லைன்னு தான் சொல்லணும்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ரோட்.
செம சூப்பரான குவாலிட்டியில இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ்.
அது மட்டும் இல்லாம எந்த காரும் இவ்வளோ
ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே.
ரொம்ப ஸ்லோவாயிரும். பட் இந்த கார் வந்து அசால்ட்டா போகும் ஓகே. அந்த
இதுலயே வந்து கலர்ஸ் தாங்க இப்ப நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டுக்குள்ள அடங்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளேயே வந்து வந்துரும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது.
காரு பைக் வந்து முடிக்க முடியாது.
சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். நல்ல கலர் ஆப்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டார்க் கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே ஹைலைட்டா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நம்ம இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒர்த்தா என்னங்கிற மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிற மாதிரி இருக்கும் கலெக்ஷன்ஸ்.
நம்ம போயிட்டு நம்ம உள்ள போயிட்டு ரவுண்ட் அடிச்சு எந்த ஒரு டேமேஜும் இல்லாம நம்ம வெளியே வந்து
சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ஹிப் பெல்ட்டோட இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆஹ் நானூறு ரூபாய், முன்னூத்தி முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு. இப்ப பாக்குறது வந்து பிளவுஸ் வந்து நல்லா சீக்வன்சி ஒர்க்கோட இருக்கிறது. அதுலயே வந்து வித் பெல்ட்டோட ஹிப் பெல்ட்டோட இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சாரீ வித் டிசைனர் பிளவுஸோட வரும். சாரீ ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிண்டோட இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. இதெல்லாமே முன்னூத்தி முப்பது ரூபா தான். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சேன்.
ஒரே ஓட்டம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு ரவுண்டு.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் செம சூப்பரான குவாலிட்டியில வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிவா டெக்ஸ்டைல்ஸோட அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு designer wear sarees, georgette, Poonam sarees, chiffon சாரீஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டிசைனோட இருக்கிற மாதிரியான கான்செப்ட்ல வந்து அடுத்த சாரீஸ் பார்க்க போறோங்க. இதுவுமே உங்களுக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பரான பிளவுஸ் போர்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ நல்லா இருந்தது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளா கொடுத்துருந்தாங்க.
இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
வாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா
இதெல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நம்ம Coimbatore gandhipuramத்துல இருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவும் இந்த ரேட்டுக்கு எல்லோ வித் ராமர் கிரீன்ல பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ல கட் ஒர்க் டிசைனோட வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நானூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸும் சாரி எல்லாமே எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். சிவா டெக்ஸ்டைல்ஸ்ல எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லாவெண்டர் கலர் காம்பினேஷனோட இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்லயே வந்து வச்சிருக்காங்க. பாக்குறதுக்குமே ரொம்ப ஒரு அட்ராக்டிவா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளா இருந்துச்சு. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். பாருங்க, நானூத்தி சில்லறதான், நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட்குள்ள அடங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பெப்சி ப்ளூ கலரு, நல்ல ஒரு மெரூன் கலரு, ரெட் கலரு, அந்த கலர் கான்ட்ராஸ்ட் கலருக்கு தகுந்த